கீதா, என்ன பண்ணுறீங்க?
ரேவதி, எனக்கு எப்போ ஷூட்டிங் வைப்பாங்க, எப்போ ஷூட்டிங் லீவ் விடுவாங்க, எதுவுமே தெரியாது.
ஆ ம்
அதனால நான் 30 நாளும் பிஸியெல்லாம் கிடையாது.
அது எனக்கு தெரியும்.
இல்லை ரேவதி, எல்லாருக்குமே தெரியும்.
அம்மா அம்மா, இது அந்த சொப்பு சாமான் தானே?
ஏன்னா நான் ஜிம் வீடியோஸ் போடுறேன் டெய்லி வந்து நான் வந்து சில் வித் ஜீவியில் வீடியோஸ் போடுறேன். இன்றைக்கி சப்ஸ்கிரைபர்ஸ்க்கெலாம் வீடியோ இல்லை. ஸோ அதனால் இப்போவே வந்து நான் தீபாவளிக்கு வருவேனா வரமாட்டேனான்னு தெரியாது. ஸோ அதனால் இன்றைக்கே பாருங்கள், கோவிலுக்கு நாங்கள்லாம் ஃபேமிலியாக இருந்து கூட நீயும் உன் பையனும் வர முடியல.
யாடா, எங்களுக்கும் கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது அதை பற்றி.
ஸோ அதனால் எங்களுக்கு கொஞ்சம் வருத்தம் தான். ஆனால் பரவாயில்ல, நாளைக்கு ஒரு கோயிலுக்கு போய்க்குவோம்.
பரவாயில்ல, நாளைக்கு போய்க்கலாம் ஒட்டுக்கா.
அந்த கோயிலை தவிர நம்ம ஃபேமிலி வேறு எங்கேயும் போனதும் இல்லை,
போக மாட்டேன் ஜீவிதா.
மனசும் வர மாட்டேங்குது.
போக போகிறதும் இல்லை. ஜாலியாக எல்லாரும் உங்கள் குடும்பத்தோடு என்ஜாய் பண்ணுறாங்க.
கோயில்.
பட் நம்ம தான் என்ஜாய் பண்ணுறதே இல்லை. அட்லீஸ்ட் இதாவது போதுமேன்றது மன திருப்தியிலையும் இதுக்காக சில விஷயத்த நம்ம தியாகம் பண்ணிட்டு அந்த மாதம் ஒரு அமௌண்ட்டை எடுத்து வச்சு ஓடி வந்தால் தான் இப்படி வர முடியுது. ஸோ வர அக்டோபர் 19 வந்து Suretha பாப்பாவுக்கு பர்த்டே.
எஸ் ஜீவிதா, அக்டோபர்.
ஸோ Suretha பாப்பாவுக்கு எல்லாரும் விஷ் பண்ணிவிடுங்க.
ஏ
அதே மாதிரி அக்டோபர் 14 வந்து என் தம்பிக்கு பர்த்டே. அக்டோபர் 19 அக்டோபர் 16 வந்து விக்கிக்கு பர்த்டே. அப்புறம் நிறைய பேருக்கு இருக்குது. ஸோ இவங்கெல்லாம் அதே மாதிரி அக்டோபர் 14 கிளாராக்கு பர்த்டே. இன்னும் 2-3 பேர் இருக்காங்க, அவங்க பேர்லாம் சொல்ல வேணாம். ஸோ அதனால் இப்போவே this is soap சாமானம்.
யா,
நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது விளையாண்டது. Happy birthday advanced Suretha.
இது எப்போ வாங்கின?
இதெல்லாம் நாங்கள் ஏற்கனவே இப்போ ஆர்டர் போட்டு எடுத்து
ஆமாம்,
அம்மா, நான் உங்களோட ஃபோனில் தள்ளி பார்த்தேன் மீஷோவில்.
வச்சிட்டோம்.
பார்த்தல பார்த்தல.
சரி தங்கம், இங்கே
அப்பயே தெரியும் நீங்கள் வாங்கி
பெத்தம்மா உனக்கு வேற வாங்கி தரேன்னாங்க.
பாரு தங்கம்.
நான் தான் சொன்னேன் அவளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிறது விளையாடுற மாதிரி வேணும் அப்படின்னு சொல்லி இதை ஆர்டர்
ஆமாண்ணா,
இது அவாக்கா
பண்ணேன்.
இது உனக்கு தான். அப்பா வாங்கி என்ன பண்ண போகிறாங்க அதை
டாக்டர் செட்டா?
இல்லை, பத்திரமா எடுத்து வை.
எஸ்,
அதாவது
ஏன்னா நான் ஃபோனில் எல்லாத்தையும் பார்த்துட்டேன்.
பார்த்தல.
பார்த்துட்டியா?
அதனால தானே பிள்ளை ஆர்வமாக என்னது என்னது யாருக்கு அது யாருக்கு அதுன்னுட்டே இருந்தது.
ம் எஸ், நான் சர்ப்ரைஸாக இத்தனை நாளாக கட்டி காப்பாற்றி வச்சுருந்தேன்.
ஸோ அதே மாதிரி இத்தனை வருஷம் வந்து நான் ஆயுத பூஜையும் கொண்டாடி இருக்கேன், ஊரில் கொண்டாடி இருக்கேன். போன வாட்டி கொஞ்சம் கார் ஆக்சிடென்ட் ஆனதுலேருந்து கொஞ்சம் எனக்கு பயம். அதனால் ஏன்னா 5 வருஷம் ஆகியும் 20 கிலோமீட்டர் தான் ஓட்டியிருக்கேன். அதிகமாக கார் யூஸ் பண்ணுறதே இல்லை. அஃப்கோர்ஸ் நம்ம தேவைக்கு தான் நம்ம சம்பாதிக்கிறோம், வாங்குகிறோம். அதையே நம்ம யூஸ் பண்ணாமல் போட்டுட்டு போயிட்டோம்னா அப்போ எதுக்கு? அதனால் அது வந்து பர்த்டேக்கு, இது வந்து தீபாவளிக்கு.
இது வந்து தீபாவளி.
ஹாப்பி பர்த்டே, ஹாப்பி தீபாவளி சொன்னாங்க.
தீபாவளி.
என்னால் முடிஞ்சது எல்லாமே.
வாவ்,
எப்படி?
சூப்பர்.
ஓகே ஓகே Suretha,
கண்ணு எல்லாம் பத்திரமா எடுத்து வை.
பத்திரமா எடுத்து கொண்டாங்க.
இங்கே பாரு.
ம் இந்தா மம்மியால முடிஞ்சது.
இதுதான் ரேவதி.
மம்மியோட ட்ரெஸ் எடுத்துட்டேன் 2 செட்டு.
ஆ
இருந்தாலும் இது குட்டியா 2 ரிங்கும், சாரி 2 பேங்கிளும், ஒரு செயின், ஒரு இது.
ம் ம்
இது நாளைக்கு கோயிலுக்கு போகும்போது போட்டுக்குவேன்ட்டு எடுத்துட்டு வந்துட்டேன்.
எடுத்துட்டு வந்துட்டாங்க.
ஆமாம்,
எங்கே ரிங்கிள்ஸ்?
தோடா
இதை நான் தான் செலக்ட் பண்ணி கொடுத்தேன்.
எஸ்.
ரிங்கு
எங்கடா தோடு? ரிங் இல்லடா, எங்கடி மாட்டிக்கிச்சு?
அதுக்குள்ளேயே தாண்டி இருக்கும், மாட்டுறது இல்லை. அது அவங்களே சைடில் சைடில் போட்டு வச்சுருப்பாங்கடி.
இல்லடி, மணிடி இது. சி, இது தோடுடி, தோடு. ரெண்டு தோடு இதோ வச்சேன்.
ஆ ஆ எஸ் ஓகே.
அழகா இருக்குல்ல?
ம்
நான் போட்டாத்தா.
இது மம்மியோட கிஃப்ட்டு. நாளைக்கு போட்டுக்கோ.
அப்பா தூங்குறாரு. ஓகேவா?
ஏன்
எங்களோட செலப்ரேஷன்ஸ் எல்லாம் இவ்வளோதாங்க. அவ்வளோதான். நாங்கள் தீபாவளி கொண்டாடிட்டோம், பர்த்டேவும் கொண்டாடிட்டோம். நான் என்ன வருவேனான்னு தெரியாது. இது வரைக்கும் சுரேதாவோட பர்த்டேக்கு நான் கூட இருந்ததே இல்லை. இப்போ உன் பொண்ணுக்கு என்னடி வயசு?
இப்போ 9
9 ஸ்டார்ட் ஆக போதா இல்லை 9
9 ninth birthday, இது ninth complete birthday.
9th complete birthday. ஆனால் இன்னும் ஒரு வருஷம் கூட நான் பக்கத்தில் இருந்ததில்லை. ஸோ அதை பற்றி வருத்தமாக தான் இருக்கும். பட் ஒன்றும் பண்ண முடியாது. நம்மளோட வேலை அப்படி. அதனால் நம்ம வேலையை நோக்கி, நம்மளோட அடுத்த பயணத்தை நோக்கி ஓடிக்கிட்டே தான் இருக்கணும்.
எப்படி?
இப்போ ஒரு ஒன் வீக்காக Gym போகல, கொஞ்சம் நல்லாவே தொப்பை போட்டேன்.
Thank you. அதுமா thank you.
நல்லா
Thank you Suretha.
சொல்லணுமா?
சொன்னோம். உங்கள் அம்மா உள்ள என்னடா பண்ணுறாங்க?
ஏன்டி எங்க அம்மா ஏதாவது பண்ணுவாங்க.
அம்மா என்ன பண்ணுற?
அம்மா அது பிரிங்க.
இது மரியாதையே போ.
ஆ சரி.